அது போன்று ஆறாவது மனைவியை நம்புங்கள் முதலில் சந்தேகம் கொள்ளாதீர்கள் மிகப்பெரிய நோய் அது சந்தேகிப்பது முதல் பெரிய நோய் அது போன்று பெண்கள் சந்தேகப்படுவப்படும் அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடாது சந்தேகப்படுவது ஆண்களுக்கு மிகப்பெரிய நோய் அது போன்று பெண்கள் என் மன என் கணவனின் மீது சந்தேகப்படும் அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடாது உறுதியான நம்பிக்கையோடு ஒரு நம்பிக்கையோடு சந்தேகம் இல்லாத வாழ்க்கையோடு தான் அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் இல்ல இவனுடைய மூளை எல்லாம் குழம்பி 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 சீத்தானுடைய கட்டுப்பாட்டில் சென்று அந்த பெண்ணை தலாக்கு விடும் அளவிற்கு இந்த சந்தேகம் அவனை கொண்டு செல்லும் பல குடும்பங்களுடைய பிரிவு சந்தேகத்தில் இருந்து எழுந்தது அல்லாஹ் இந்த நோயிலிருந்து பாதுகாப்பான ஏழாவது கணவர் மனைவியுடைய முடிவை மனைவி ஒரு முடிவை கொடுத்தால் அதை மதியுங்கள் இவ என்ன எனக்கு முடிவு கொடுக்கிறது ஒரு பொம்புல அப்படின்னு சொல்லி தள்ளி போடாது அல்லாஹு உனிய சூதஸ் சொல் அல்லாஹ் செல்லம் உதவியா என்ன செய்வது என்று தெரியாமல் வருகிறார்கள் சஹா வாக்கள் உள்ளே வருகிறார்கள் யாருடைய அறைக்கு கவலை என்று வரும்பொழுது அல்லாஹுனையே தூதர் யாருடைய அறைக்கு சென்றார்கள் யாருடைய பெயர் மனைவியின் அறைக்கு சென்றார்கள் இல்லா ஹைல அல்லாஹ் இன்னைக்கு வீட்டுக்கு போனாலும் கவலை வெளியே வந்தாலும் சந்தோஷம்ன்றிருக்கி உனக்கு ஏ இவன் மனைவியை அதோடு பழகவில்லை மனைவியிடத்தில் எதை பகிர வேண்டுமோ பகிர்ந்த அந்த நட்பை அங்கே ஏற்படுத்தவில்லை நண்பனுக்கு முதலிடம் கொடுத்து மனைவியை பின்னால் தள்ளினான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹூ அழகுவ செல்லம் அந்த அறைக்குள் நுழைந்தவுடன் உங்க சொல்லி எல்லா சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதனுடைய முகத்தில் இருந்த கவலையை நான் அறிந்து கொண்டேன் ஒரு கணவனுடைய முகம் உள்ளே வரும் பொழுது எப்படி இருக்கிறது மனைவி பார்க்க வேண்டும் அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் உள்ள வந்தவுடனே எங்க ஜோயாளி காசுல ஒரு பத்து பவுனை வாங்கிட்டு வந்துருவோம் சொல்றீங்க கோபத்தில் இருக்கும் என்ன என்ன அல்லாஹுடைய தூத சொல்லாஹூ அழகுவ செல்லும் உம்மு சலமர் அதை அல்லா உன்ன கேட்டால் அல்லாஹுடைய தூதர ஏன் இந்த கவலை ஏன் இந்த கவலை அல்லாஹ்வுடைய தூதர் சுண்ணாகரின் தோழர்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்படவில்லை இப்படி நே நிகழ்ந்துவிட்டது உமராவை செய்யாமல் வா கொண்டு வந்த ஆடுகளை அறுத்து செல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டேன் ஆனால் செயல்படுத்தவில்லை அவர்கள் அல்லாவுடைய தூதரை ஒன்றை சொல்லுகிறேன் நீங்கள் சென்று செயல்படுத்துங்கள் உங்களை பின்தொடரும் உங்கள் தோழர்கள் ல இல்லாய் லா உம்மு சலமர் அதை அல்லாஹ் அன்ஹாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அல்லாஹுடைய தூதர் வழியே சென்று தங்களுடைய தலையை மடித்தார்கள் உங்கராவுடைய கடமையை முடிய முடித்ததற்கு பதிலாக ஆடுகளை அறுத்தார்கள் சஹாபாக்கள் அதை பின்தொடர்ந்தார்கள் உம்முசலமா இல்லையே எங்களுடைய மனைவி கேட்காதீங்க கேட்காது கட்டுப்படுங்கள் அல்லாஹ் அப்புல் அளவின் அதன் செல்வத்தை வரக்கத்தை வைத்திருக்கிறார் எட்டாவது இந்நேரமும் பொறுமையை கையாளுங்கள் அல்லாவிற்கான உங்கள் மனைவி கோபப்பட்டால் உங்கள் மனைவிக்காக பொறுமையை கையாள வேண்டாம் நீங்கள் உங்கள் மனைவிக்காக அந்த பெண்ணிடத்தில் அன்பையும் பாசத்தையும் கோபத்தையும் காட்ட வேண்டாம் அல்லாவிற்காக காட்டுங்கள் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான் அல்லாஹ் கோபப்பட்டால் நான் அதை கொண்டால் அல்லாஹ் எனக்கு கூலி கொடுப்பான் என்பதற்காக கூலி கொடுப்பான் கொண்டு சொர்க்கத்திலே ஒன்று சேர்ப்பான் என்று காட்டுங்கள் அல்லாஹ் அதை அதை உங்களுக்கு சொர்க்கத்திலே ஒன்று சேர்ப்பான் ஒன்பதாவது சதாநேரம் உங்கள் குடும்பத்திற்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருங்கள் இப்ராஹிம் அலிக்ஸ்லாம் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள் என்னையும் என்னுடைய வாரிசுகளையும் தொழுகை நிறைவேற்றக்கூடியவனாக ஆக்கிவை இன்று பிள்ளை தொழுவான் மன கணவன் தொழமாட்டான் கணவன் தொழுவான் மனைவி தொழ இதுவெல்லாம் முஸ்லிம் குடும்பமே கிடையாது கணவன் தொழுது மனைவி தொழவில்லை என்றால் இது முஸ்லிம் குடும்பம் கிடையாது வேண்டும் என்று கணவன் தொழுகையை விட்டால் அவன் காஃபர் இல்லல்லா அல்லா பாதுகாப்பாள வேண்டும் என்று விட்டால் மறதியிலே தவறியிலே விட்டால் அவர் பாவம் தௌபாவின் மூலமாக நிறைவேற்றப்பட வேண்டும் தொழுகை இல்லாத கணவர்கள் இந்த தொழுகையுடைய மனைவிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பெற்றோர்களால் பிள்ளைகள் தொழில் இருக்கிறார்கள் கவலை இல்லாமல் முஸ்லீம் பெண்களான ஆண்களும் பெண்களும் வாழ்கிறார்கள் இந்த வயசுலயே காலையில் நாலு மணிக்கு இவன் பணியில போய் தொழுகணுமா இருக்கு இவனா தொழுக போனா என்ன ஆகும் பரிசு குழந்தை பேருமே உனக்கு உங்களுடைய பிள்ளைக்கு உலகத்தை காட்டி வளர்க்கிறீர்களா உங்களுடைய பிள்ளைக்கு உலகம் மட்டும் போதும் என்று மறுமையை மறக்க வைக்கிறீர்களா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் மிகப்பெரியவன் இல்லை. உங்களுடைய டென்த் எக்ஸாமும் 12th எக்ஸாமும் தான் மிகப்பெரியது என்பதை உங்களுடைய பிள்ளைக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்களா? இந்த பிள்ளை எதை எதை நோக்கிச் செல்லும் வளர்ந்ததற்கு பிறகு? дуа дуа உங்களுடைய குடும்பத்துக்காக யா ايஹுல் லதீனா அமனு ஈமான் கொண்டவர்கள் குன் அன்ஃஸுகும் வ ahliக்கும் நார். உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் ஈமான் கொண்டவர்களே நரக நெருப்பிலிருந்து பாதுகாருங்கள். கடமை உங்கள் மனைவியை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பது உங்களுடைய கடமை உங்களுடைய பிள்ளைகளை நரக இருந்து பாதுகாப்பது உங்களுடைய கடமை மிகப்பெரிய நிறுவனங்களில் வேலை செய்யும் அளவிற்கோ உங்களுடைய பிள்ளைகளை வளர்ப்பது உங்களுக்கு தேவையாக இருக்கலாம் உங்கள் மீது கடமை கிடையாது நாளை வறுமையில் அல்ல உங்களுடைய பிள்ளையை படிக்க வைத்திருக்கலாம் என்று கேட்பானா டாக்டர் படிக்க வைத்திருக்கலாம் என்று கேட்பானா உங்களுடைய பிள்ளைக்கு மார்க்கத்தை கொடுத்தாயா நரகத்திலிருந்து வெளியே வரக்கூடிய காரியங்களை கற்றுக் கொடுத்தாயா உன்னுடைய பெண்ணுக்கு உன்னுடைய பெண்ணுக்கு ஹிஜாபை கற்றுக் கொடுத்தாயா உன்னுடைய பெண்ணுக்கு ஒரு ஆணிடத்தில் எப்படி பழக வேண்டும் என்ற முறையை கற்றுக் கொடுத்தாயா இன்னைக்கு வீட்டில் உட்கார்ந்துட்டு ஆணும் பொண்ணும் அவங்களுடைய தந்தையும் தாயும் பிள்ளைகளும் சேர்ந்து எதை பார்க்கிறாங்க நாடகம் சீரியல் இல்ல இலாக இல்ல கேவலம் முஸ்லிம் சமூகம் கேவலம் தனக்கு முன்னால் தன்னுடைய மனைவி ஒரு அண்ணி ஆணை டிவியில பார்க்கிறான் உணர்வு ஒரு மனைவி ஒரு கணவன் பார்க்கிறான் தன்னை தவிர இன்னொரு பெண்ணை நேரடியாக பார்த்தால் தவறா தவறு கிடையாதா இந்த விளக்கம் பிள்ளைக்கு பார்க்க கொடுக்கிறார்கள் உன் பிள்ளை ஒரு ஆணை தெருவில் பார்த்து சென்றால் சம்மதிப்பார்கள் அந்த பெற்றோர்கள் டிவியிலே பார்த்தால் சம்மதிக்கிறார்கள் அப்படி பார்க்க விட்டால் அவனை போன்று திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு ஒரு வாலிபனை திருமணம் ஒரு வாலிபனை காதலிக்க அவன் என்ன செய்வார் என்ன செய்வார் அல்லாஹ் ரபுல்லாலுமே பாதுகாப்பாளா இது கணவனுடைய கடமைகள் மனைவியுடைய கடமை இருக்கு